அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் நுழைகிறாருங்க சுக்கரன் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அவ்வளவு சகாயமானவராக சுக்கரனை பார்க்க முடியாது ஏனென்றால் ராசியின் அதிபதியான சூரியனின் பார்வையிலும் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார் சுக்ரனின் பார்வையிலும் ராசியின் அதிபதியான சூரியன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க பகை கிரகமாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய பூர்வ உண்யஸ்தானிய ஐந்தில் அமர்கிறார் இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக பதினோராம் இடமாகிய லாபஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க எனவே பல அதிரடியான நன்மைகள் நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மாற்றுகிறார் ஏனென்றால் மூன்று மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் இந்த தருணத்தில் ஐந்து பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக அமர்வது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் சுக்கரன் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் நுழைகிறார் இதன் காரணமாக பல்வேறு விதமான மாறுதல்களும் யோகமும் அதே சமயம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய தருணமாக இவையெல்லாம் அமைகிறது என்பதை சுக்கரன் உறுதிப்படுத்துகிறார் என்று ஆராய்ந்து பார்க்கும்போது போது குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமர்வது பல நல்ல யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் அங்கு சஞ்சரிக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க எனவே அது மட்டுமல்லாது இந்த கிடைப்பதால் குருவின் சுப பார்வை காரணமாக குரு சுக்ர மங்கள யோகமானது நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது எனவேதான் பல்வேறு விதமான யோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் குருவின் பார்வையில் குரு மற்றொரு ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய உச்ச பார்க்கப்படுகிறது எனவேதான் இந்த தருணத்தில பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்க போகிறார் ஏனென்றால் நவ கிரகங்களிலே திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் மனித வாழ்வுல தலைகீழாக மாற்றி கொடுக்கக்கூடிய திருப்பங்களையும் அள்ளி கொடுக்க சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் சுக்கரன் அப்படிப்பட்டவர் மிக வலுவாக சஞ்சரிப்பதன் காரணமாக எதிர்பாராத நல்ல பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் அதிலும் குறிப்பாக மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறாருங்க ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ சஞ்சரிக்கும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் ஆனால் இந்த தருணத்தில் சுக்கரனின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை அதே போன்ற நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடமாக மூன்று ஆறு பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களும் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன ஏனென்றால் சுக்கரனுடைய பார்வையில் புதன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாகவும் குரு செவ்வாய் சம கிரகமாகவும் சூரியன் சந்திரன் பகை கிரகமாகவும் பார்க்கப்படுகின்றன அப்படி பார்க்கப்பட்டாலும் பனிரண்டு ராசிக்காரர்களுக்குமே நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் தான் சுக்கரன் அப்படிப்பட்டவர் மிக வலுவாக தனது சமகிரகமாக இருக்க கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் திசையோ அல்லது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது திசையோ நடைபெறும் போது இந்த நட்பு கிரகங்களுடைய நடைபெற்றால் மிகுந்த நன்மையும் முன்னேற்றமும் வாழ்வில் இனிதாக கிடைக்கும் சம கிரகமாக இருக்கக்கூடிய குருவி செவ்வாயின் புக்தியோ திசையோ நடைபெற்றாலும் நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது ஆனால் அதே சமயம் திசை நடைபெறுகிறவர்களுக்கு சூரிய புக்தியோ அல்லது சந்திர பக்தியோ நடைபெறும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும்

கூட மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமாற்று இருக்கும் போது சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது ஆனால் இந்த தருணத்தில் சுபத்துவ பாதையில் பாவ கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஏனென்றால் சுபபலம் பொருந்திய புதனுடனும் இணைந்து இருக்கிறாருங்க எனவே எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்து அவற்றை வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தாலும் அதற்கு பக்க உறுதுணையாக நிச்சயமாக சுக்கரன் செயல்படுவார் பல்வேறு வகையில வரக்கூடிய காரிய தடைகளை விலைக்கு விடுகிறாருங்க பொருளாதார ரீதியாக மிக வலுவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குடும்ப வருமானம் உயர்வதோடு மட்டுமல்லாது செல்வ செழிவு ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு போன்றவற்றை மிக அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க சுக்கரன் அதே சமயம் இந்த தருணத்தில் அதீத சிந்தனையை தவிர்ப்பது மிக முக்கியமான ஒன்றாக தேவைப்படுகிறது ஏனென்றால் ஒரு செயலை செய்வதற்கு முன் அந்த செயல் குறித்த சிந்தனையை சற்று நீங்கள் பலப்படுத்திக் கொள்ளலாம் ஆனால் அதீத ஓவர் திங்கும் தடை போடக்கூடிய ஒரு தருணமாகவும் அந்த செயலை செயல்படுத்த இயலாத ஒரு தருணமாகவும் மாறிவிடுகிறது எனவேதான் சுக்கரன் தனது நமக்கிரகமாக குருவை பார்த்தாலும் குரு பகை கிரகமாக பார்க்கிறாருங்க எனவே இந்த நேரத்தில் ஓவர் திங்கிங் தவிர மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது எதை குறித்தும் தவிர்த்து விட்டு ஒரு திட்டத்தை செயல்படுத்த முயற்சி செய்யுங்க முயற்சி செய்யும் போது அதில் சிக்கல்களை வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும் ஆனால் இது நடந்துடுமோ அது நடந்துடுமோ என்று ஒரு விதமான பயத்துடன் நீங்கள் தொடர்ந்து சிந்தனை செய்து கொண்டிருந்தால் மட்டும் அதற்கான வாய்ப்பு வெற்றிகரமாக அமையாது தொடர்ந்து சிந்தனையிலே அந்த காரியம் தோல்வியை தழுவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாக்கிவிடும் என்பதை முடியாதா என்ற முயற்சியில் ஈடுபட்டால் நிச்சயமாக அதில் வரக்கூடிய தடைகளை விலக்கி காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பாரு சுக்கரன் அந்த அமைப்பில் மிகவும் வலுவாக இருக்கிறார் எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இப்படி சுக்கரனின் அமைப்பு இருக்க சிம்மராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் சுக்ரன் பூர்வ புண்ணியஸ்தானத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் ஐந்தில் அமர்ந்திருக்கிறாருங்க சுக்கிரன் ஐந்தில் அமர்ந்திருப்பது அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது எந்த காரியத்தை திட்டமிட்டாலும் அவற்றை கன கச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுகிறார் உறவுகள் வளப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்குங்க ஐந்தாம் இடம் மிக வலுள்ளதாக மாறுவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும் புதிதாக சொத்துக்கள் நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்தவரைக்கும் சூரியனின் மைந்தனாக இருக்கக்கூடிய சனி சப்தமஸ்தானத்தில் இருக்கும் போது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் மிக வலுவாக ஐந்தில் இருப்பதால் புதிய வேலை வாய்ப்பு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பணிகளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அதிலும் குறிப்பாக வலுவாக இருந்தால் இந்த நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சார்ந்த பதவிகள் உங்களை தேடி வரும் வியாபாரத்துறையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சுக்கரன் சஞ்சரிக்கிறார் எனவே புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது கலைத்துறை சார்ந்த பணிகள்ல திறமை வெளிக்கொணர்வது மட்டுமல்லாது கவனம் அதிகமாக செலுத்தும் போது நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும் சிரமம் மறைமுக தொல்லை அலைச்சல் எதிர்பார்த்த விஷயங்கள்ல காரிய வெற்றி போன்ற அனைத்திலும் மிக சிறந்த மாறுதல் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க எனவே சபா பலம் விவசாயம் சார்ந்த பணிகள்ல கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு ஒன்பதிலும் சுக்கரன் ஐந்திலும் இருப்பது மோகமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சிம்மராசிக்கார பெண்மணிகள் இந்த தருணத்தில் ஈடுபடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிக பெரிய அளவில் விஸ்வரூப வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசைக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அருகாமில் உள்ள மகாலட்சுமி ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக பெறக்கூடிய யோகம் நிறைந்த தருணமாக நிச்சயமாக அமையும்